ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திட்ட வந்து மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு சின்ன மாமியார் வந்து அங்கே காளிமாள் வீட்டுக்கு பொங்கல் விடுறதுக்காக போயிருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லவும் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ அங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, எப்படியாவது வந்து சந்திரகலாவோட ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற கார்த்தி, நான் எப்படி வீட்டுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கும்போது இதை மட்டும் நீங்கள் எப்படியாவது செஞ்சுட்டு வந்துருங்க அப்படிங்கவும் உடனே மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே அவங்க காளிமலை தான் காட்டுறாங்க. அப்போ சந்திரகலாட்ட சொல்கிறாங்க, சந்திரா உனக்கும் சிவனாண்டிக்கும் நான் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சந்திரகலாவும் பார்த்தோம்னா அவங்க பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு வராங்க. அதுமாதிரி சிவனாண்டியும் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு வரவும் இதை பார்த்ததுமே அவங்க காளிமால் சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, வா நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், போய் பொங்கல் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெளியே வாசலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து சந்திரகலா கிட்ட அவங்க பொங்கலை வைக்க சொல்லவும் சந்திரகலாவும் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே காளிமால் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த நாளுக்காக நான் எவ்வளவு தூரம் நான் வந்து காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ வந்து சந்திரகலாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எப்பவுமே நல்லது கெட்டதுல எங்க அக்கா வீட்லயே நான் இருந்து இருந்து பழகிட்டேன்னா அதனால எனக்கு இது பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து வாசல் இருந்துட்டு இருக்கனால மயில் வாகனம் வீட்டுக்குள்ள போய் அவங்க சந்திரகலாவோட மொபைலை வந்து அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போ கார்த்திகிட்ட சொல்றாங்க, சகல நீ சொன்ன மாதிரிக்கு நான் வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கவும் சரி நீங்க உடனடியாக இங்க வாங்க அப்படிங்கும்போது உடனே மயில் வாகனமும் எங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க, சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு. அப்போ அடுத்ததான் வந்து கார்த்தி இன்னொரு திட்டம் போட்டு கொடுக்கவும் உடனே மயில் வாகனம் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அத்தை நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கிறேன், சின்ன மாமியாரை வீட்டுல ஃபுல்லா ஆளையே காணல அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமா நானும் எங்கெங்கமோ தேடி பார்த்துட்டேன் ஆளையே காணல அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கவும் உடனே வந்து என்னது அவ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டா, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து கொஞ்சம் பதட்டம் அடையவும் உடனே வந்து அவங்க மயில்வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை எனக்கு என்னமோ சிவனாண்டி தான் ஒருவேளை சின்ன மாமியாரை தூக்கிட்டு போயிருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமா இருக்குது, அவங்க உயிருக்கு கூட ஆபத்தா ஆகலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமா உங்களை பழி வாங்குறதுக்காக அவங்க இந்த மாதிரிக்கு கூட பண்ணியிருக்கலாம், எதுக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் ஆமா மாப்பிள்ள நீங்க சொல்றது கரெக்டு தான், நம்ம இப்பவுமே உடனடியாக நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அந்த பொருளையும் எடுத்துட்டு வர்றதுக்காக போறாங்க. உடனே வந்து அவங்க ரேவதி ரோஹிணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எங்க போறாங்க அப்படிங்கவும் இந்த மாதிரிக்கு நேரத்துல அம்மா எங்க போவாங்க, எப்போ போல உங்க அம்மா வந்து அந்த பொருளை எடுக்கிறதுக்காக தான் போறாங்க அப்படிங்கவும் அதே மாதிரியே அதே மாதிரிக்கு எடுத்துட்டு வராங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து வீட்டுக்கு போகவும் எங்க பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சந்தோஷமா அவங்க பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை, சின்ன மாமியார் எங்க இருக்கிறாங்க பொங்கல் வச்சுக்கிட்டு அப்படின்னு மயில்வாகனம் சொல்லவும் இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அடுத்து சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலா அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா ஐயோ அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கும்போது உடனே நீ எதுக்காக இங்க வந்திருக்கிற, நீ எதுக்காக இங்க வந்து பொங்கல் விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட கேட்கவும் அப்ப கார்த்தி மயில் வாகனமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை, உங்களுக்கு உங்க தங்கச்சி துரோகம் பண்ணிட்டாங்க. அப்ப ஆக மொத்தத்துல உங்களுக்கு நல்லவங்களா இருந்துகிட்டு இங்கதான் வந்து அவங்க அதாவது ரொம்பவே நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி இருக்கிறாங்க உங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. உடனே காளிமால் பார்த்தோம்னா, என்ன சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு இருக்கிற, என்ன உன் தங்கச்சி இங்க வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காளேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறியா? ஆமா, நான் தான் அவளை அங்க பொங்கல் வைக்கிறதுக்காக நான் மிரட்டி அழைச்சிட்டு வந்தேன், இல்லைன்னா உன் கதையை முடிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டினேன், அதனால அவளும் பயந்து போய் வந்துட்டா அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தியும் மயில் வாகனமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த காளியம்மாள் அப்படியே வந்து அப்படி பொய் சொல்றாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே சந்திரகலாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க, ஆமாக்கா நான் என்னை வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக மிரட்டி இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க, அப்படி இல்லைன்னா உன் கதையை முடிச்சிருவேன்னு சொன்னாங்க. எனக்கு உன்னுடைய உயிர் எனக்கு முக்கியம்க்கா, அதுக்காக தான் இவங்களுக்காக நான் பயந்துட்டு எங்க பொங்கல் வைக்க வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மயில் வாகனம் ஐயோ இது என்னது இந்த மாதிரிக்கு உங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்திக்கும் ஒன்றும் புரியல, அப்படியே பொய் சொல்லிட்டாங்களே அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரியும் என்ன சந்திரா இவங்க உன்னை மிரட்டினாக்கி நீ வந்து என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சியை மிரட்டி இப்படி அழைச்சிட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கவும் ஆமாம் உங்க த அவன் தங்கச்சி இப்படி தான் நாங்கள் மிரட்டி அழைச்சிட்டு வருவோம், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பாரு சந்திரா நீ ஒன்றும் பயப்படாத, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக இந்த மாதிரிக்கு நம்மள மிரட்டினீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன் அப்புறம் என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாவை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனமும் ஐயையோ ஆதாரத்தோட உங்களை கையங்களமா பிடிச்சலான்னு சொல்லி பார்த்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு சொதப்பலாகி போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க எல்லாரும் போயிருந்தாங்க. அப்போ கார்த்தியும் வந்து கார்ல ஏறுறதுக்காக வரும்போது உடனே காளிமால் வந்து கார்த்தியை கூப்பிடுறாங்க. உடனே கார்த்தியும் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது என்ன எப்படியாவது எங்களை கையங்களமா உன் மாமியார்ட்ட சிக்க வைக்கலான்னு பார்த்தியா, அது என்ன நினைச்சாலும் நடக்காதாக்கும், இனிமேல் தானே இருக்குது என்னுடைய ஆட்டமே அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்றாங்க, நீங்க என்ன நினைச்சாலும் சரிதான், ஆனா கூடி சீக்கிரமே நீங்க வந்து அத்தை கிட்ட வந்து கையங்குளமா நான் உங்களை வந்து காட்டி கொடுக்க தான் போறேன், அதுவும் கூடி சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வந்து அவங்க திரும்பவும் காளிமால்கிட்ட சவால் விட்டுட்டு வரவும் நீ என்ன பண்ணாலும் சரிதான், ஆனா எங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு காளிமால் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்துடவும் உடனே ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அந்த சிவனாண்டி தான் வந்து இவளை தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்க என் சிவனாண்டி தான் வந்து அவளை வந்து மிரட்டி அவன் அழைச்சிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி காளியம்மா சொன்ன அந்த கதையை சொல்லவும் இது கெட்டதுமே உடனே ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் நடந்திருக்கக்கூடிய ஆளே கிடையாது இவாளாம், என்னமோ வேற வேற நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது சந்திரகலாட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போ, அவங்க சப்போஸ் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுனாங்கன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லு, அவங்களுக்கு பயந்துகிட்டு இந்த மாதிரி நீ செய்யாத அப்படிங்கவும் உடனே சந்திரகலாவும் சரிதான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து உடனே மயில் வாகனம் கார்த்திகிட்டையும் ரேவதி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லி நாங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி வந்து பண்ணிட்டாங்களா அந்த காளியம்மா, அப்படியே பொய் சொல்லிட்டா அப்படிங்கவும் இதையும் உங்க அம்மா வந்து ஆமான்னு சொல்லிட்டு நம்பிட்டு வந்துட்டாங்க அந்த சந்திரகலாவை பத்தி சொன்னதுமே அப்படிங்கவும் நம்ம என்னதான் வந்து சந்திரகலாவை இவ வந்து நல்லவ கிடையாதுன்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட சிக்க வச்சாலும் ஆனா ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சிருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, கண்டிப்பா வசமா அடுத்த தடவை மாட்ட தான் போறாங்க அப்படிங்கவும் இப்ப ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சித்தி ஏன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் கூடவே இருந்துகிட்டு இப்படிலாம் நம்பிக்கை துரோகம் பண்றாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காவும். அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதியும் இப்படி திட்டிட்டு இருக்கிறத அவங்க சந்திரகலா பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னையவா திட்டிட்டு இருக்கிறீங்க, உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே சந்திரகலா காளிமாளுக்கு ஃபோன் பண்றாங்க. காளிமாலும் என்னாச்சு சந்திரா, உங்க அக்கா நம்ம போட்ட நாடகத்தை அப்படியே நம்பிட்டாள் அப்படிங்கும்போது, ஆமா அத்தை அப்படியே நம்பிட்டா, ஆனா அந்த கார்த்தி ரேவதியும் சும்மா இருக்க மாட்டாங்க போலுக்கு, அவங்க ரெண்டு பேரும் எங்களை நம்மளை போட்டு எப்படிலாம் திட்டுறாங்க தெரியுமா, அவன் அந்த ரேவதியை சும்மா விடக்கூடாது, அன்னைக்கு என்னன்னா வந்து நீ உன் புருஷன் கூட இல்லாம இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு என்னை இந்த மாதிரிக்கு அசிங்கப்படுத்துதா, அன்னைக்கு மட்டும் அது மட்டும் இல்லாம என்ன நேத்தைக்கு கண்ணத்துல பார்க்க என்னை அடிச்சுட்டா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்கிற, உன்னை அடிச்சுட்டாளான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா என்னை அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது ஆமா அத்தை அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை வச்சுதான் இந்த கார்த்தியை நம்ம பழி வாங்கணும் அப்படிங்கும்போது என்ன சொல்லணும்னு சொல்லு சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து எங்க அக்காவே வேண்டான்னு சொல்லிட்டேன், அப்புறம் தானே அக்கா பொண்ணு அவ கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு நீ சொல்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படிங்கும்போது எந்த வித மாற்றமும் கிடையாது, அந்த ரேவதி எப்ப என்ன என் கண்ணத்துல அடிச்சாலோ அதுக்கு பிறகு அவ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்கிட்ட நீ சொல்லிட்டே இல்ல நான் பாத்துக்கிட்டு தான், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தி வந்து நினைக்கிறாங்க கண்டிப்பா இந்த சின்ன மாமியாரும் அந்த காளியம்மாளும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏன்னா நம்ம வந்து அவங்கள காட்டி கொடுத்துட்டோம்னு சொல்லிக்கிட்டு எப்படி நம்மளை பழிவாங்க, நம்ம அவங்க வந்து துடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அதை பத்தி அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது மயில் வாங்கினாங்க வராங்க. என்ன கார்த்தி தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல நம்ம வந்து அத்தை கிட்ட அவளை மாட்டி விடுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணணும்ல, அதனால நம்மளை சும்மா விட மாட்டாங்க, எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த சந்திரகலா காளிமால் சிவனாண்டி முத்துவேல் இவங்க எல்லாருமே வந்து அடுத்ததான் ஒரு பிளானை போடுவாங்க. ஆனா அந்த பிளான் நடக்கூடாம நம்ம எப்படியாவது தடுத்து தீர்த்த நிறுத்தணும், ஆனா அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது அதுதானே நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம நினைக்கிறதுக்கு மேல அவங்க ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படி கையங்களமா மாட்ட வச்சலாம்னு சொல்லி பார்த்தோம்னா ஆனா அப்படியே வந்து அப்படி பொய் சொல்லிட்டாங்களே அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளானை பண்ணியிருந்தாங்க. இதுல இருந்து கார்த்தி ரேவதி எப்படி காப்பாத்த போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.